இந்த உறவு சேர வாழ்ந்து காட்டுவோம் வா, உயிரின் வலிகள் தீர வாழ்ந்து காட்டுவோம் வா, வாழ்ந்து காட்டுவோம் வா.
உங்க பொண்ணை அவங்க மருமக கொலை பண்ணான்னு தானே அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வந்தோம். நீங்க என்னடான்னா இங்க வந்து முதல்ல இருந்து கதை சொல்லிட்டு இருக்கீங்க.
இன்ஸ்பெக்டர் சார், நான் அந்த அர்த்தத்துல சொல்லல. நான் சொல்ல வந்தது என் பொண்ணு இறந்ததுல இருக்கக்கூடிய இன்னொரு மர்மத்தை பத்தி தான்.
இங்க நீங்க இன்ஸ்பெக்டரா இல்ல நான் இன்ஸ்பெக்டரா?
ஏன் இன்ஸ்பெக்டர், நான் சொல்ல வர்றதை முழுசா கேட்கறதுக்கு முன்னாடியே இப்படி எடுத்தெறிஞ்சு கோவப்படுறீங்க?
சரி பெரியவரே, நீங்க சொன்ன மாதிரி நான் எதுவும் எடுத்தெறிஞ்சு பேசாம அமைதியா தான் இருக்கேன். ஆனா நீங்க சொல்ல போற விஷயத்துல ஏதாவது கிறுக்குத்தனமாவோ இல்ல ஏடாகுடமாவோ இருந்துச்சுன்னா அப்புறம் எனக்கு கெட்ட கோபம் வரும்.
நீங்க கோவப்படுற மாதிரி நான் எதையும் சொல்ல மாட்டேன் சார். இது ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால தான் உங்ககிட்ட தனியா பேசலான்னு வந்தேன்.
இந்தாங்க, நீங்க கொஞ்சம் வெளியேறுங்க, உட்காருங்க.
ரொம்ப நன்றி சார்.
நன்றியெல்லாம் இருக்கட்டும், முதல்ல நீங்க என்ன சொல்ல வந்தீங்களோ அதை சொல்லுங்க.
சார், என் பொண்ணு இறந்து போனதுக்கும் அந்த பொண்ணு திவ்யாவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு என்னோட மனசுக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு.
இது எப்பையில இருந்து உங்களுக்கு தோண ஆரம்பிச்சது?
நான் அன்னைக்கு இங்க வந்து பிரச்சனை பண்ணிட்டு போனதுக்கு அப்புறம் சில விஷயங்கள்லாம் நடந்துச்சு. அதுல எனக்கு ஒரு சிலர் மேல சந்தேகமும் இருந்துச்சு. ஆனா அது சந்தேகமா மட்டும் இல்லாம உண்மைன்னு கோர்ட்டுல நிரூபிச்சா மட்டும்தான் உண்மையான குற்றவாளிக்கு தண்டனை கிடைக்கும். பாவம் சார் அந்த அப்பாவி பொண்ணு திவ்யா. இந்த பிரச்சனையில இருந்து என்னால அவளை வெளியே கொண்டு வர முடியும்னு நம்பிக்கை இருக்கு.
ஏன் பெரியவரே, இந்த திடீர் மனமாற்றத்துக்கு முழுசா காரணம் என்னன்னு தெரியாம நான் எப்படி நீங்க சொல்றதை நம்ப முடியும்?
நீங்க கண்டிப்பா இந்த கேள்வியை கேட்பீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனாலதான் நான் சில முக்கியமான விஷயங்களை உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.